கார்த்திகை மாதம் என்றவுடன் நமக்கெல்லாம் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை தீபமே. இதோடு நிற்காமல் இன்னும் பல சிறப்புகள் இம்மாதத்திற்கு உண்டு. கார்த்திகை மாதம் முருகனுக்கும் சிறப்புடையதே. கார்த்திகை மாதத்தில் அனைத்து திங்கள் ஹகிழமைகளில் அனைத்து சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெறும். அதை பற்றி பார்ப்போம். சங்கு கடலிலே இயற்கையாக விளையக்கூடியது. வெண்மை நிறம் கொண்டது. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது மூதுரை. சங்கிலே பல வகை உண்டு. இளம் சிவப்புச் சங்கு, வலம்புரிச் சங்கு, இடம்புரி சங்கு என்று பல வகை உண்டு. ஆலயங்களில் சங்கின் ஒலி புனிதமான ஓம் என்ற பிரணவ ஒலியை குறிக்கிறது. திருப்பாவையில் ஆண்டாள் பறவைகளின் ஒலி, கோவிலில் ஒலிக்கும் சங்கின் ஒலி ஆகியவற்றை கேட்டும் துயில் எழாத பெண்களை பாடி எழுப்புகிறாள். புள்ளும் சிலம்பின் காண் புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்று பாடுகிறாள். நாச்சியார் திருமொழியில் கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ தித்தித்திருக்குமோ மறு பொசிந்த மாதவன்றன் வாய்ச் சுவையும் நாற்றமும் விருப்புற்றக் கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே. சங்கை காதுக்கு அருகில் வைத்துக் கேட்டால் கடல் அலையோசை போல ஒரு ஒலி கேட்கும். இது இயற்கையாக அதில் அமைந்துள்ள அதிர்வொலியாகும். இப்படி பல சிறப்புகளைக் கொண்ட சங்கை இறை வழிபாட்டில் பயன்படுத்தும் முறை உள்ளது. இறை வழிபாட்டில் சங்கு அபிஷேகம் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேகப் பிரியன். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்கினி பிளம்பாக காட்சி தருவார். அதனை நாம் திருவண்ணாமலையில் ஜோதி தரிசனமாக கார்த்திகை பௌர்ணமி அன்று ஆண்டுதோறும் பார்க்கலாம். எனவே சிவபெருமானை குளிர்விக்க சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் சிவாலயங்களில் சங்குகளில் புனித நீரை நிரப்பி அந்த நீரால் சிவனாருக்கு சங்காபிஷேகம் செய்வார்கள். சிவாலயங்களில் சங்கினை நன்றாக சுத்தம் செய்து சங்கினுள்ளே புனித நீரை நிரப்பி வைத்திருப்பார்கள். மந்திரங்களை உச்சரித்தபடியே தண்ணீரை நிரப்புவார்கள். சங்கில் பால், பன்னீர், சந்தனம் போன்றவற்றுள் எதை நிரப்பி அபிஷேகம் செய்தாலும் அதை புனித நீராக நினைத்து செய்ய வேண்டும். சங்குகளின் எண்ணிக்கையைப் பொறுத்தவரையில் அவரவர் வசதிக்கேற்ப நூற்று எட்டு, ஆயிரத்து எட்டு என்று சங்குகளை சேகரித்து பயன்படுத்துவார்கள். அவ்வாறு புனித நீரை நிரப்பிய சங்கில் பூ, மாவிலை ஆகியவற்றையும் மந்திரங்களை சொல்லி வைக்க வேண்டும். அதன்பின் சங்குகளுக்கு தீபாராதனை எல்லாம் காட்டி ஒரு தட்டில் எடுத்து வந்து சிவனாருக்கு ஒவ்வொன்றாக அபிஷேகம் செய்வார்கள். இப்போதும் மந்திரத்தை உச்சாடனம் செய்து கொண்டேதான் அபிஷேகம் செய்வார்கள். சுங்காபிஷேகம் செய்வதால் சிவபெருமானின் மனம் குளிர்ந்து இந்த பூமியையும் நம் மனங்களையும் குளிரச் செய்கிறார். செங்காபிஷேகம் முடிந்தபின் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அலங்காரம் செய்விக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்படும்.
சங்காபிஷேகம் செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள்: மனதில் தைரியமும் தெளிவும் உண்டாகும். நீண்ட ஆயுளை தரும். தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். தீய சக்திகள் நம்மை அண்டாது. பில்லி சூனியம் இவை நம்மை ஒன்றும் செய்யாது. இழந்த செல்வம் பொருட்கள் திரும்ப கிடைக்கும். சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை வளரும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். எனவே இந்த கார்த்திகை மாதத்தில் அருகில் உள்ள சிவாலயங்களில் வரும் சோமாவார பூஜைகளில் பங்கேற்று அனைத்து நலன்களும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.